பணம் சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறது மட்டும் இல்லைங்க, அந்த பணத்தை எப்படி நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும், குறிப்பாக யார்கிட்டையும் ஏமாறாமல் அந்த பணத்தை எப்படி நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வை நம்ம வளர்த்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த டிஜிட்டல் யுகத்தில் ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து ட்ரிக் பண்ணி ஏமாற்றி உங்கள் பணத்தை வந்து எடுத்துப்பாங்க. அதனால் எப்பயுமே நீங்கள் வந்து பண விஷயத்தில் உஷாராக இருக்கணும். அப்படி அண்மையில் நான் படித்த ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ ரீசெண்டாகவே என்ன ஆகுதுனாக்க, நிறைய பேருக்கு வந்து கொரியர் சர்வீஸ் அப்படின்ற நேமில் ஃபோன் பண்ணி ஃப்ராடு பண்ணி அவங்கக்கிட்ட இருக்க பணத்தை பிடுங்குறாங்க. அந்த மாதிரி மும்பையில் இருக்கிற ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர், அவங்க வந்து அவங்க இத்தனை வருஷம் சம்பாரித்த பணம், ரிட்டையர்மெண்ட்டில் அவங்களுக்கு வந்த காசு, இது எல்லாத்தையுமே வந்து பேங்க்கில் போட்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னா, போன மாதம் ஒரு ஃபோன் வந்திருக்கு. மேடம், இந்த மாதிரி நாங்கள் ஒரு கொரியர் கம்பெனிலேருந்து பேசுகிறோம், ஃபாரின்லேருந்து உங்கள் நேமுக்கு உங்கள் அட்ரஸில் ஒரு கொரியர் வந்திருக்கு. ஆனால் அதில் வந்து கடத்தப்பட்ட பொருட்கள், இந்தியாவில் தடை செய்யப்பட்ட பொருட்கள் உங்கள் நேமில் பார்சலில் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு அனுமதியே கிடையாது, ஆனால் உங்கள் பேரில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்காங்க, வாய்ப்பே இல்லைங்க, என் பேர்லலாம் யாரும் பார்சல் அனுப்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நீங்கள் தப்பான ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அந்த கொரியர் கம்பெனிக்காரங்க இவங்களோட அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதை கேட்டோடனே இவங்களுக்கே டவுட் வந்திருக்கு, என்னடா நம்ம டீட்டெயில் எல்லாம் இவங்க கரெக்டாக சொல்கிறாங்களே அப்படின்னு. இதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. மோசடி பண்ணவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த லேடிக்கு நம்ம ரிசர்வ் பேங்க்கு, அப்புறம் வந்து நம்மளுடைய நிதி அமைச்சகம், இவங்க அப்புறம் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி அமலாக்கத்துறை, இவங்க பேர்லலாம் இந்த லேடிக்கு வந்து ஒரு ஃபேக்காக லெட்டர் அனுப்பி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த நேமில் உங்கள் நேமில் இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட பொருட்கள் கொரியர் வந்திருக்கு, நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம், போலீஸ் வந்து இதை பற்றி விசாரணை நடத்திட்டு இருக்காங்க, இது வந்து கவர்மெண்ட்டுக்கும் ரிப்போர்ட் போயிடுச்சு, அவங்க உங்கள் பேரில் அனுப்பியிருக்க லெட்டரை பாருங்க அப்படின்ற மாதிரி போலியான லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மூதாட்டியை இன்னும் நம்ப வைக்கிறதுக்காக ஸ்கைப்பில் கால் பண்ணி அதிகாரிங்க மாதிரி ஒரு 2 பேரை நடிக்க வச்சுருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி போலீஸ் மாதிரி வேஷம் போட்டு பேசியிருக்காங்க. அப்புறம் வந்து ரிசர்வ் பேங்க்லேருந்து பேசுகிற மாதிரி வேஷம் போட்டு பேசியிருக்காங்க. பேசிட்டு இந்த மாதிரி உங்கள் மேலே சட்ட நடவடிக்கை நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப பயமுறுத்திருக்காங்க. அப்படி பயமுறுத்துனதுனால அந்த மூதாட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐயோ என்னடா அது பெரிய பிரச்சனையாக இருக்கே, நம்ம இதுலேருந்து எப்படியாவது தப்பிக்கணுமே அப்படின்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை யூஸ் பண்ணிட்ட இந்த மோசடிக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, இதுலேருந்து நாங்கள் உங்களை காப்பாற்றுறோம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நாங்கள் பார்த்துக்குறோம், அதுக்கு நீங்கள் எங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கிட்ட 80 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. 80 லட்சம் வாங்கினதுக்கப்புறமா இவங்களுக்கு ஃபோன் காலும் வரல, எந்த லெட்டரும் வரல. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, ஐயோ நம்ம ஏமாந்துருக்கோம் அப்படின்னு. உடனே போய் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
போலீஸ் வந்து இப்போ விசாரணை நடத்திட்டு வராங்க. இருந்தாலும் வந்து ஒரு சின்ன விஷயந்தான், நல்லா படித்து ஒரு வேலையில இருந்த ஒரு லேடியே வந்து இப்படி ஏமாந்துருக்காங்கன்றதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி ஃபோன் பண்ணி நான் கொரியர் சர்வீஸ்லேருந்து பேசுகிறேன், உங்கள் பேரில் கொரியர் வந்திருக்கு இப்படி சொன்னாங்கனாக்க நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பயப்படக்கூடாது. அதுதான் நீங்கள் பயந்தீங்கன்னா அதுதான் அவங்க வந்து உங்களை இன்னும் ஈஸியாக டார்கெட் பண்ணுவாங்க. அதனால் பயப்படக்கூடாது. பயப்படாமல் நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இந்த நம்பர்லேருந்து இப்படி ஃபோன் வந்தது, இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு போய் டேரெக்டாக நீங்கள் ஈஸியாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்போ வந்து ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான எல்லா வசதிகளும் இருக்குது. அதனால உங்கள் பணத்தை பாதுகாக்கிற பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது.